இந்த பெரிய கடிகாரம் எப்போ வச்சது தாத்தா?
நூத்தி இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு.
அப்படியா? நூத்தி இருபத்தெட்டு வருஷமா ஓடுதா?
ஆமா, Old is gold.
பைபிளை மட்டும் ஏன் தாத்தா வாசிக்கவே மாட்டீங்க?
ஏன்னா அது ஒரு பழங்கஞ்சி, அதான் அதுக்கு குட் பை சொல்லிட்டேன்.
வேத வசனம் ஒரு மனுஷனை உயிர்ப்பிக்கும். வேத வசனம் ஒரு மனுஷனை விடுதலை ஆக்கும். எனக்கு அருமையானவர்களே, வேத வசனம் வந்து உயிர்ப்பிக்கும். இந்த பைபிள் வந்து பொன்னை விட விலையேற பெற்றதாம். இந்த வேதாகமம் ஒரு மனுஷனை சரியான பாதையிலே நடத்தும்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் kudumba asirvatha Neram என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். அநேக நேரங்களில் நாம் பழைய பொருட்கள் மற்றும் பழமை வாய்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அதுவும் இந்த நவீன காலத்துல புதிய பொருட்கள் மீதும் புதிய கண்டுபிடிப்புகள் மேலும் நம்முடைய மனதை நாம் பறக்க விடுகிறோம். ஆனா Old is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதே போலதான் நம்ம கையில இருக்கிற பரிசுத்த வேதாகமம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. நாம் அனுதினமும் அதை வாசிக்கும் போது புதிய புதிய காரியங்களை நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். இதுவரை இந்த உலகத்துல என்ன நடந்தது, இனிமேலும் என்ன நடக்க போகிறது என்பது தெளிவா இந்த வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நவீன காலத்துல நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இந்த வேதாகமத்துல தீர்வு சொல்லப்பட்டிருக்கு. ஜெபத்தோடு நம்ம இந்த வேத வசனத்தின்படி நடக்கும்போது மேலான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள முடியும். இப்பொழுதும் Old is Gold நாடகத்தை நாம் பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து சகோதரி ஜாய்ஸ் லாசரஸ் அவர்கள் செய்தியளித்து உங்களின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனையை ஏறெடுப்பார்கள்.
காலையிலே பைபிள் எடுத்து வச்சு உட்காந்துக்கோ. என்ன பாக்குற? போய் காப்பி கொண்டா.
தாத்தா,
ம்,
பாட்டி காஃபி கொண்டு வர வரைக்கும் நீங்களும் பைபிளை வாசிங்க தாத்தா.
எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தெரியாதாடா உனக்கு? நான் காப்பியை வெளியே குடிச்சுக்கிறேன்.
ஏங்க,
ம்,
வரும்போது எனக்கு ரெண்டு வடை வாங்கிட்டு வாங்க.
வாயை கட்ட வேண்டிய வயசுல உனக்கு வடை கேக்குதோ? வாயை மூடிட்டு சும்மா கடை.
ஏங்க, அப்புறம் சாயந்தரம் என்ன கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போங்க.
இந்த வயசுல உனக்கு ஊரை சுத்தணுமோ?
ஊரை சுத்த இல்லைங்க,
ஊரை சுத்தம் இல்லைன்னா வேற எதுக்கு?
கொஞ்சம் காலார நடந்துட்டு வரலான்னு.
ஆ, உன் காலை என்ன கொதிச்சுட்டா கிடக்கு ஆடுறதுக்கு?
போவியா?
ஏன் பாட்டி தாத்தா எப்பவுமே கடுகடுனே இருக்காங்க?
அவரோட குணமே அப்படிதான். அவரை ஆண்டவர் தான் மாத்தணும்.
கவலைப்படாதீங்க பாட்டி, ஏசப்பா மாத்துவாங்க.
ம்.
சார் ஒரு நிமிஷம், கொஞ்சம் டைம் என்னான்னு சொல்லுங்க சார்.
உன் கண்ணை எங்க வச்சிருக்க? வாட்சி கட்டாதவங்க கிட்ட போய் டைம் கேட்கிற?
டைம் தானே கேட்டேன், அதுக்கே எப்படி கோச்சிக்கிறாரு? சாரி சார், கவனிக்கல சார்.
ம்
அண்ணா மணி ஏழு அஞ்சு.
சரிப்பா.
ம் எப்படா டைம் சொன்ன?
அதோ இந்த பெரிய கடிகாரம் எப்போ வச்சது தாத்தா?
நூத்தி இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு.
அப்படியா? நூத்தி இருபத்தெட்டு வருஷமா ஓடுதா?
ஆமா, Old is gold.
Sir வணக்கம்.
ஆ வணக்கம்
சார். நான் இந்த பழைய கார்லாம் சேகரிக்கிறவன். உங்கள் காரை விலை கொடுக்குறீங்களா?
இல்ல, கொடுக்கறது இல்ல.
என்ன விலை வேணாலும் சொல்லுங்க, தரேன்.
இல்ல சார், நான் அதை கொடுக்க விரும்பல.
சார் கொஞ்சம் யோசிங்க.
நான் தான் கொடுக்க விரும்பலன்னு சொல்றேன்ல.
ம் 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 ஆ ஓகே சார், நான் வரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
எதுக்கு தாத்தா உங்க காரை இவ்வளவு தூரம் கட்டாயப்படுத்தி கேக்குறாங்க?
பழசுக்கு எப்பவுமே ஒரு மதிப்பு இருக்கு. அதனால தான் என்ன விலை வேணாலும் தரேங்கிறாரு. Old is gold.
நான் போயிட்டு வரேன் தாத்தா.
பார்த்துப்போ.
சார் சார் ஒரு நிமிஷம்.
என்ன
பணத்தை தொலைச்சிட்டேன். அடைக்கலபுரம் வரைக்கும் போகணும். பஸ்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு பத்து ரூபா மட்டும் கொடுத்து உதவுறீங்களா?
முடியாது. தவறு விட்டதுக்கு தண்டனையா ஊர் வரைக்கும் நடந்தே போய் சேரு. அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
அங்கிள், நான் உங்களுக்கு பத்து ரூபா தரேன் அங்கிள். இந்தாங்க.
ரொம்ப நன்றி தம்பி.
பரவாயில்ல அங்கிள்.
தாத்தா,
ம்
உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ம் ஆ சொல்லு.
நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க. எப்படி தாத்தா உங்களால இத்தனை பட்டங்களை வாங்க முடிஞ்சது?
படிச்சு வாங்குற பட்டமா இருந்தாலும் சரி, பறக்க வர்ற பட்டமா இருந்தாலும் சரி, நூல் அருந்து போகாம பார்த்துக்கணும். அதாவது நாம படிச்ச பாடத்துக்கும் நமக்கும் தொடர்பு அருந்து போகாம இருக்கணும். படிச்சத ராத்திரியும் பகலுமா ஆடு மாடுங்க அசை போடுற மாதிரி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
சரி தாத்தா, இவ்வளோ படிச்சிருக்கீங்க, இப்பயும் கூட ஏதாவது ஒரு புக்ஸை வாசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. பைபிளை என்னைக்காச்சும் வாசிச்சிருக்கீங்களா? சொல்லுங்க. பைபிளை மட்டும் ஏன் தாத்தா வாசிக்கவே மாட்டீங்க?
ஏன்னா அது ஒரு பழங்கஞ்சி, அதான் அதுக்கு குட் பை சொல்லிட்டேன். காலம் கடந்ததையெல்லாம் ஒதுக்கி தள்ளிடணும்.
உங்களுக்கு வயசு என்ன தாத்தா?
எண்பத்தஞ்சு.
அப்படின்னா நீங்களும் தான் ரொம்ப பழசாயிட்டீங்க. உங்களையும் ஒதுக்கி தள்ளிடலாமா தாத்தா? நிச்சயமா உங்களை ஒதுக்கி தள்ள மாட்டேன். ஏன்னா நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். ஆனா நீங்க வேஸ்ட்னு ஒதுக்கி தள்ளின பைபிள் எனக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குதே தாத்தா. நீங்க சொன்ன மாதிரி ராத்திரியும் பகலுமா பைபிளை அசை போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த டேஸ்ட் புரிஞ்சிருக்கும். காரை கடிகாரத்தெல்லாம் Old is gold அப்படின்னு சொல்றீங்களே தாத்தா, பைபிளும் அப்படிதான். ஓல்டா இருந்தாலும் கோல்டு தான். இன்னும் சொல்ல போனா கோல்டை விட ரொம்ப மேலானது. உங்க கூட நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன் தாத்தா. அது போல பைபிள்ல இருந்தும் நாம நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கலாம் தாத்தா. அதை விட்டுட்டு பைபிளை போய் பழங்கஞ்சின்னு ஒதுக்கிட்டீங்களே தாத்தா. இத்தனை வருஷத்துல பாட்டி கிட்ட என்னைக்காவது அன்பா பேசிருக்கீங்களா தாத்தா? ஒரு நாள் பத்து ரூபாய் உதவி கேட்டவரை துரத்தி விட்டீங்களே, ஞாபகம் இருக்கா?
நீங்க படிச்ச படிப்பும் அறிவும் அனுபவமும் உங்களுக்கு அன்பையும் இரக்கத்தையும் கத்து கொடுக்கலையே தாத்தா. ஆனா அந்த பைபிள் அன்பையும் பண்பையும் இரக்கத்தையும் நீதியையும் எல்லாத்துக்கும் மேல பரிசுத்தத்தையும் கத்து கொடுக்கும் தாத்தா. நீங்க படிச்சதெல்லாம் இந்த உலக வாழ்க்கைக்கு வேணா யூஸ் ஆகலாம், ஆனா நித்திய வாழ்க்கைக்கு இப்ப ஏசப்பா வந்தா உங்க ஆத்துமா எங்க போகும் தாத்தா? கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்குதுன்னு பைபிள் சொல்லுது தாத்தா. இப்ப உங்களுக்கு நல்ல ஓய்வு கிடைச்சிருக்கு. காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கோங்க தாத்தா.
ஏங்க, காஃபியை வந்து குடிங்க.
கொஞ்சம் இருமா, நான் வரேன்.
சூடு ஆறிட போகுதுங்க, சீக்கிரமா வந்து எடுத்துக்காங்க.
நான் பைபிள் வாசிச்சுட்டு வரேம்மா.
ஆ?
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சியின் மூலமாக தேவன் இம்மட்டும் உங்களோடு பேசி உங்களை வழி நடத்தி உங்களோட குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறதை காண முடிகிறது. இந்த நாளிலையும் தேவன் உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாம் ஜெபத்தோடு கூட காணப்படுவோம். தேவன் உங்களோட பேசுவாராக, உங்களோட குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோட வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலேயும் சங்கீதம் பத்தொம்போது பத்து, கர்த்தருடைய வேதம் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கது. எனக்கு அருமையானவர்களே, நாம் நல்ல ஒரு நிகழ்ச்சியை பார்த்தோம். அந்த நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவர் உங்களோட பேசியிருப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன். வேத வசனம் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும். வேத வசனம் ஒரு மனுஷனை உயிர்ப்பிக்கும். வேத வசனம் ஒரு மனுஷனை விடுதலை ஆக்கும். எனக்கு அருமையானவர்களே, வேத வசனம் வந்து உயிர்ப்பிக்கும். நாம் சோர்ந்து போன வேளையிலே வேத வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்ம கூட பேசி நம்மை உயிர்ப்பிப்பார், நம்மளை பரிசுத்தப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வேத வசனம், இந்த பைபிள் வந்து பொண்ணை விட விலையேற பெற்றதான். எனக்கு அருமையானவர்களே, தங்கம் விலையேற பெற்றது தான். அதை விட விலை உயர்ந்தது இந்த வேதாகமம். இந்த வேதாகமம் ஒரு மனுஷனை சரியான பாதையிலே நடத்தும். இந்த பைபிள் விலையேற பெற்றது. ஆண்டவர் நமக்கு தந்த பொக்கிஷம். இதுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். வேத வசனத்தை நம்ம நேசித்து வாசிக்கணும். எனக்கு அருமையானவர்களே, வேத வசனம்தான் நம்மளை விடுதலை ஆக்கும். ஒரு மனுஷனை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கணும்னா அது வேத வசனம்தான். வியாதியிலிருந்து விடுதலை ஆக்கணும்னா அது வேத வசனம்தான். பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கணும்னா வேத வசனம்தான். ஒரு மனுஷனை ஆசிரியத்து உயர்த்தணும்னா அது வேத வசனம் தான். வேத வசனத்தை நம்ம பிடித்து கொள்ளணும். வேத வசனத்தை உறுதியாக பிடித்து நம்ம ஜெபம் பண்ணும்போது வேத வசனம் நம்மளை சரியான பாதையில் நடத்தும், நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கும். எனக்கு அருமையானவர்களே, அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நல்லாம் என்று சொல்லி வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அநேகம் ஆயிரம் பொண்ணு இருந்தாலும் சரி, பொருள் இருந்தாலும் சரி, எல்லாத்தை விட விலையேற பெற்றது ஆண்டோட வேதம், வேத வசனங்கள் தான். நாம் அதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த வேத புஸ்தகத்தை நீங்கள் அற்பமாக எண்ணிட்டு இருக்கலாம், வேத வாசிக்காமல் இருக்கலாம், நீங்கள் ஜெபம் பண்ணாமல் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த வேத வசனத்தை நேசிங்க, பைபிளை நேசிங்க. ஆண்டவர் இந்த வேதாகமத்தை தந்ததுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு நாளில் ஒரு சகோதரன் அவர்கள் என்ன பார்க்க வந்தாங்க. ஆனால் என்ன காரியத்துக்காக வந்திருக்கீங்க என்னன்னு சொல்லி கேட்டப்போ அந்த சகோதரர் சொன்னாங்க, என் மனைவி என்ன வேண்டான்னு சொல்லிட்டா, என் மனைவி என்ன வேண்டான்னு சொல்லி என்ன ஒதுக்கி தள்ளிட்டா. அப்போ நாம் நம்ம போய் எங்கேயாவது போய் செத்துடலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நான் வர்ற வழியில் என்னோடய சகோதரியாவா என்னோடய சகோதரி வந்து என்னிடத்துல ஃபோனில் பேசினா, அப்போ நான் எங்கேயா போய் விழுந்து சாக போகிறேன், எனக்கு இந்த உலகம் பிடிக்கலை, இந்த உலக வாழ்க்கை எனக்கு பிடிக்கலை, நான் எங்கேயாவது போய் செத்துடுறேன்னு சொல்லிட்டு என் தங்கச்சிட்ட நான் சொன்னேன். என் தங்கச்சி சொன்னா, ஏன்னா ஏன்னா நான் சொல்கிற ஒரே வார்த்தையை கேளு, நீ நாலு மாவடிக்கு போ, அங்கே இயேசு இருக்கிறார், நீ ஒரு ஜெப கூட இருக்குனே, தேவன்ட கூடாரம் நீ ஒன்று இருக்குது, நீ உள்ளே போனேன், ஜெபத்தில் போய் இரு, ஆண்டவனுக்கு விடுதலை தருவாருன்னு சொல்லி அந்த அண்ணனை சொல்லி அனுப்பியிருக்கா. ஆனால் அவன் வந்து பஸ்ஸில், அண்ணங்காரன் பஸ்ஸில் வந்து நாலு மாடிக்கு வந்து கூடாரத்தில் வரும்போது தான் நான் அந்த தம்பியை பார்த்தேன். என்னை மனைவி வேண்டான்னு சொல்லிட்டா, எனக்கு பிள்ளைகள் ஒரு பிள்ளை இருக்குது, ஆனால் என் மனைவி என்ன வேண்டான்னு சொன்னதுனால நான் செத்துடணும்னு சொல்லி தான் நான் வந்தேன் நான் வந்தேன் அந்த சூழ்நிலை நான் எப்படி இங்கே வந்தேன்னு தெரியாது, ஆனால் வந்திருக்கேன்னு சொல்லி இப்போ நான் அந்த சகோதரனிடத்தில் இயேசுவை பற்றி பேசிட்டு ஒரு பைபிளை கொடுத்தேன். இது விலையேற பெற்ற பொக்கிஷம், நீங்கள் அதை வாசிக்கணும், வேத வசனத்தை வாசிக்கணும், இயேசு செய்த அற்புதத்தெல்லாம் நீங்கள் வாசிக்கணும். அது உங்களை விடுதலை ஆக்கும், உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை போதிக்கும், சரியான பாதையில் நடத்தும் என்று சொல்லி சொல்லுவேன். எனக்கு அருமையான அதே போல் சகோதரனுக்கு வேதாகமத்தை கொடுத்தேன். கொடுத்து வேதத்தை வாசிக்கணும், நீ சும்மா இருக்கிறப்பெல்லாம் வாசிக்கணும் என்று சொல்லி இங்கே சில நாட்கள் தங்கியிருக்க வைத்திருந்தேன். இப்போ வேதத்தை வாசித்து வச்சு ஜெபம் பண்ணிவிட்டு என்னிடத்துல வந்து பேசுவாங்க, ஆண்டவர் என்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து பன்னெண்டு மணி நேரம் குடிக்கிற ஒரு சகோதரன், ஒரு முழு நேரம் குடிக்கிற ஒரு சகோதரன். வாழ்க்கையில் விரக்தி அடைந்து இங்கே வந்திருந்தார். அவர் வேத வசனத்தை வாசிக்க ஆரம்பித்த போது அவருடைய வாழ்க்கை பாதை மாறிட்டு, பாவ வாழ்க்கை விட்டு அவர் மனம் திரும்பினார். வேத வசனத்தை வாசித்த உடனே குடியிலேருந்து அன்றாளுக்கு விடுதலை கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, மனசுக்கு சமாதானம் கொடுத்தாரு, சந்தோஷம் கொடுத்தாரு. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கி ஒரு புது மனுஷனாக அந்த சகோதரர் காணப்பட்டு கொண்டிருக்காரு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, வேத வசனம் உங்களை விடுதலை ஆக்கும், வேத வசனம் உங்களை சரியான பாதையில் நடத்தும். நீங்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கிறீங்களா? சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறீங்களா? இல்லை வேதத்தை வாசிக்காமல் இருக்கீங்களா? ஜெபம் பண்ணாமல் இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி பிள்ளைங்கள்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் ஜெபம் பண்ணாமல் இருக்கீங்களா? இல்லை வேதத்தை வாசிக்காமல் இருக்கீங்களா? வேத வசனம் விலையேற பெற்றது, வேத வசனம் விலையேற பெற்றது, பொன்னை காட்டிலும் விலை உயர்ந்தது வேத வசனம். அது ஆசீர்வதிக்கும், ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும். வேத வசனத்தை வாசிக்கும் போது, அதன்படி நடக்கும்போது ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும். எனக்கு அருமையானவர்களே, வியாதி படுக்கையில் இருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் வியாதி படுக்கையில் இருக்கிறாங்களா? இல்லை நீங்கள் டிப்ரெஷனில் இருக்கிறீங்களா? இல்லை நீங்கள் கவலையில் இருக்கீங்களா? இல்லை உங்களோட குடும்பத்தில் பிரச்சனையோடு கூட இருக்கீங்களா? உபத்திரத்தோடு கூட இருக்கீங்களா? நான் ஆண்டோட சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் வேதத்தை வாசிக்கிறேன், நான் வேதத்தை நேசிக்கிறேன், வேத வசனத்தின் மூலமாக என்னோட பேசும், என்னை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் பிள்ளைகளை ஆசீர்வதியும், நாங்கள் செய்கிற தொழிலை ஆசீர்வதியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது தேவன் உங்களோட தொழிலை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். சாமுங்கிற தம்பி தன்னோட தாத்தாவை பார்த்து சொல்கிறான், தாத்தா நீங்கள் பைபிளை வாசிங்க, அது விலையேற பெற்றது, தங்கத்தை விட விலை உயர்ந்தது, விலை உயர்ந்த பொக்கிஷம் தாத்தா, நீங்கள் அதை வாசிங்க அப்படின்னு சொன்ன போது இந்த தாத்தா வாசித்த போது அவரோட வாழ்க்கை பாதை மாறிட்டு. வேத வசனத்தை வாசிங்க, வாசிங்க, நீங்கள் வேத வசனத்தை வாசிங்க. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் வேத வசனத்தை வாசிங்க. காலையில் வாசிங்க, நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் வாசிங்க. வேத வசனம் உங்களை விடுதலை ஆக்கும், உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை பரிசுத்தப்படுத்தும். வேத வசனம் உங்களை பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தமான பாதையில் உங்களை வழி நடத்தும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு நாளில் கேரளாவிலேருந்து ஒரு குடும்பத்தார் வந்திருந்தாங்க. இளம் வயது குடும்பம், கணவரும் மனைவியும் சின்ன பிள்ளையும் வந்திருந்தாங்க. இப்போ என்ன என்று சொல்லி நான் பேசின போது இந்த சகோதரர்கள் சொன்னாங்க, இப்போ ராத்திரி வேளையில் தூங்குறதே கிடையாது, தூங்கவே மாட்டா, பகல்லையும் தூங்க மாட்டா, ராத்திரியும் தூங்க மாட்டா, தூங்க மாட்டா, பேசிக்கிட்டே இருக்கிறா. வீட்டில் வந்து ஒன்றுமே செய்ய முடியல, நான் வேலைக்கு போக முடியல, கஷ்டம். அதனால் நான் இங்கே ஜெபம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டு இங்கே வந்தேன், மனைவியை கூப்பிட்டு வந்தேன்னு சொல்லி நான் அவளை பார்த்தேன். பார்த்தா அவ ஒரு நிமிஷம் பிரேக் இல்லாமல் பேசிக்கிட்டே இருக்கா. பொழுது நான் அவள்கிட்ட சொன்னேன், நீ அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பைபிள் தருவேன், நீ வேத வசனத்தை வாசிக்கணும்னு சொன்னேன். உடனே சரின்னு சொல்லி பைபிளை கொடுத்தேன். பைபிளை கொடுத்துட்டு நானும் அமைதியாக இருந்து அவள் வாசிக்கிறதை கேட்டுக்கொண்டே இருந்தேன். அவளை தொண்ணூத்தொன்னாம் சங்கீதத்தை வாசிக்க சொன்னேன். அவள் வாசிக்க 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 அந்த அசுத்த ஆவியால் இருக்க முடியலை, அசுத்த ஆவியால் இருக்க முடியல. உடனே அந்த அந்த ஆவி, அந்த பாம்பு ஆவி அந்த மகளை விட்டு வெளியேறதை பார்க்க முடிஞ்சது. டக்குன்னு கீழே விழுந்து அந்த ஆவி அந்த மகளை விட்டு வெளியே போயிடுச்சு. எனக்கு அருமையானவர்களே, வேத வசனம் பிசாசின் பிடியில் இருக்கிற மக்களையும் விடுதலை ஆக்கும். எனக்கு அருமையானவர்களே, வேத வசனம் உயிர் உள்ளது. வேத வசனம் நம்மோடு கூட பேசும், நம்மை பலப்படுத்தும், தைரியப்படுத்தும், நம்மை உயிர்ப்பிக்கும், நம்மை விசுவாசிக்கும். ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நம்முடைய வியாதி படுக்கை சுகமாக்க இயேசுவால முடியும். இயேசுவால் நம்மை சுகமாக்க முடியும் முடியும் இயேசுவால் சுகமாக்க முடியும். வேத வசனத்தை வாசிக்கணும். வேத வசனத்தை விசுவாசித்து நாம் வாசித்து ஜெபிக்கும் போது தேவன் நமக்களே அற்புதங்களை செய்வாராக. நம்முடைய குடும்பங்களுக்குள்ளேயே அற்புதங்களை செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோட பேசிக்கொண்டே இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அநேகம் ஆயிரம் பொன்வெள்ளியை பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் விளம்பென வேதமே நலம். ஐயா, வேதத்தில் உள்ள வசனங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேத வசனங்கள் ஜீவனும் ஆண்டவரே ஆத்துமக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வேத வசனம் வியாதி படுக்கை மாற்றுறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஏசப்பா, வேத வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு நீ சமாதானம் கொடுக்கிறீர், சந்தோஷம் கொடுக்கிறீர் ஆண்டவரே. குடும்பங்களிலே சமாதானம் இல்லாத பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடும் ஆண்டவரே. சந்தோஷம் இல்லாத பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தை கொடும் ஆண்டவரே. ஆதல் இல்லாத பிள்ளைகளுக்கு ஆதலை கொடும் ஆண்டவரே. ஆவியானவரே, நீர் பேசும் ஆண்டவரே. வேதம் வாசிக்காமல் ஆண்டவரே ஜெபிக்காமல் இருக்கிற பிள்ளைகளோட ஆவியானவர் பேசும், குடும்ப தலைவரோடு கூட பேசும், தலைவிமாரோட பேசும், பிள்ளைகளோட பேசும் ஆண்டவரே. உடைய வேதத்தை வாசிக்கட்டும், ஜெபிக்கட்டும், பரிசுத்தமான வாழ்க்கை வாழட்டும், உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் அப்படி செய்றதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவரீ, வியாதியோடு இருக்க பிள்ளைகளை தொடுவீராக. வியாதி படுக்கைகள் மாறட்டும் ஆண்டவரே. சரீரத்தில் பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளோட பலவீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. சரீரத்துக்கு நல்ல சுகம் பலன் ஆரோக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. கட்டுண்டிருக்க மக்களை விடுதலை ஆக்குவீராக. உம்முடைய வேத வசனத்தினால விடுதலை ஆக்க முடியும் ஆண்டவரே. நீர் விடுதலை ஆக்குவீராக. பாவ கட்டுகள் இயேசு நாமத்தினால தெரிவிடுவதாக. பிசாசின் பிடியில் இருக்க மக்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. தேவையோடு இருக்க மக்களுடைய தேவைகளை சந்தியும். குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் நீ அற்புதங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்கு ஒரு கற்பத்தின் கனியை தாரும், நீர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு மன இறங்கும் ஆண்டவரே. அந்நாள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றினீரே, அந்த தேவ நீர் பிள்ளையோட துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவீராக ஆண்டவரே. யா வியாதி படுக்கலை இருந்து கொண்டு நீ அவ்வளவுதான், நீ எனக்கு மரணம்தான் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளோடு ஆவியான பேசுவீராக. பேசும் ஆண்டவரே. யா பேசி வசனத்தை கொண்டு பிள்ளைகளை உயிர்ப்பியும், எழும்பி நடக்கட்டும், உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்கட்டும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவர் உங்களோட பேசியிருப்பார் என்று சொல்லி நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரோட வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியணும், வேத வசனத்தை நேசிக்கணும், பைபிளை உங்களுக்கு கரங்களில் எடுக்கணும். பைபிளை வாசிக்காமல் இருக்கக்கூடாது. குடும்பத்தில் யாரும் பைபிளை எடுக்காமல் இருக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கிற தலைவர்கள், தலைவிமார்கள், பிள்ளைகள் எல்லாரும் வேத வசனத்தை நேசிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும். நீங்கள் அப்படி ஜெபிக்கும்போது, வேத வசனத்தை வாசிக்கும்போது உங்களோட குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய குடும்பங்களுக்குள்ள அற்புதம் நடக்கும். நீங்கள் அதை காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். மீண்டும் மற்றொரு குடும்ப ஆசீர்வாத நேர நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.